Welcome to Vetri Vaagai YouTube channel. நான் உங்கள் sulbikar. தளபதி விஜய் அவர்கள் இன்னைக்கு ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டிருந்தார். அந்த கண்டன அறிக்கை தான் இன்னைக்கு தமிழக அரசியலில் பரபரப்பாக பேசப்படுகிறது. குறிப்பாக tamilisai soundararajan அவர்கள் அந்த அறிக்கைக்கு பதில் சொல்லக்கூடிய வகையில பேசும்போது, விஜய்க்கு ஒன்றும் தெரியாது, அவர் வந்து நேரில் வந்து பேசணும், அதை எக்ஸ்பிளைன் பண்ணி பேசணும், ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. விஜய்க்கு அப்படி என்ன ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. தளபதி அவர்கள் இப்படி என்ன கண்டன அறிக்கை வெளியிட்டார்கள், அதை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க இருக்கிறோம். இந்த vetri Vaagai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இந்தியா முழுவதும் நேற்றைய தினம் எண்ணெய் நிறுவனங்கள் ஒரு அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். அதாவது சிலிண்டர் விலை 50 ரூபா விலை கூடுது அப்படின்னு சொல்லி. இந்த சிலிண்டர் விலை ஏற்றம் இந்திய அளவில் இருக்கக்கூடிய மக்களை மிகப்பெரிய அளவில் பாதிக்குது. ஏழை மக்கள் மிகப்பெரிய அளவில் துன்பத்திற்கு உள்ளாவார்கள். ஏற்கனவே எங்க பொருளாதார நிலை சீரழிஞ்சிருக்கிறது. இந்த நிலையில ஏற்கனவே மக்கள் கடும் சுமையில் இருக்கும்போது சுமைக்கு மேல சுமை வந்து அவர்களுக்கு கொடுக்கிறது அது சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லி பல்வேறு அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் தங்களுடைய கேஸ் விலையேற்றம் சம்பந்தமான கண்டனத்தை பதிவு செய்தார்கள். தமிழ்நாட்டினுடைய முதல்வர் அவர்களும் கண்டனத்தை பதிவு செய்தார்கள். தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்களும் அது சம்பந்தமாக தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருந்தார்கள். ஏற்கனவே மக்கள் பெரும் அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் வந்து கேஸ் விலை ஏற்றம் அப்படிங்கிறது மீண்டும் அவர்களை மிகப்பெரிய அளவில் அவதிக்குள்ளாக்கும் அப்படிங்கிறது ஒரு கருத்தை வச்சிருந்தாங்க. அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் திமுக அரசாங்கம் 2021 தேர்தலில் போட்டியிடக்கூடிய அந்த நேரத்தில் நாங்கள் ஆட்சி வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்தால் கேஸ் விலையில 100 ரூபா மானியம் தமிழ்நாடு அரசு சார்பில் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இதுவரையிலும் அது கொடுக்கப்படவில்லை. அதையும் இன்க்ளூட் பண்ணி அந்த விஷயத்தையும் சொல்லி திமுகவையும் சாடி தன்னுடைய கண்டன அறிக்கையை பதிவு செய்திருந்தார்கள். இதுக்கு திமுக தான் மிகப்பெரிய அளவில் நமக்கு எதிர்வினை வரும்னு நினைச்சோம். இன்றைக்கு பாஜகவுல இருந்து எதிர்வினை வந்தது. அதுலயும் யார் எதிர்த்தா அப்படின்னு சொன்னா நம்ம tamilisai soundararajan அக்கா.
தம்பி விஜய் வேற கேஸ் விலை ஏறினதுக்கு ஒரு பெரிய இது கொடுத்துருக்காரு அறிக்கை. கச்சா எண்ணெய் ஏறிடுச்சான், இறங்கலையாம். ஒரு அதிகாரப்பூர்வம் விஞ்ஞானபூர்வம் அங்கே இருக்கா? எங்க மாநில தலைவரோட அறிக்கையை பாருங்க, விஜயோட அறிக்கையை பாருங்க. அவர் தெளிவா எவ்வளவு ஏறி இருக்கு, இதற்கு முன்னால் நம்ம எவ்வளவு கொடுத்தோம், எவ்வளவு குறைச்சோம், இன்னைக்கு தவிர்க்க முடியாத காரணத்தினால ஏற்றப்பட்டிருக்கிறதுன்னு. சும்மா பொதுவா நான் கேட்கிறேன், உங்களை டிக்கெட் எவ்வளவுப்பா விற்கிறீங்க? பிளாக்ல டிக்கெட்டு. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் கருப்பு பணத்தை ஒழித்தார், பிளாக் மணியை ஒதித்தார். அதனால தான் அடிக்கடி நான் சொல்லுவேன், என்னோட கோட்டும் ஒயிட்டு என் நோட்டும் ஒயிட்டுன்னு சொல்லுவேன். டிமானிட்டைசேஷனுக்கு அப்புறம் கருப்பு பணம் ஒழிக்கப்பட்டது. கருப்புல டிக்கெட்டு, பிளாக்ல டிக்கெட் ஒழிக்கப்பட்டதா? உங்க டிக்கெட் எவ்வளோப்பா சொல்லுங்க பார்க்கலாம். நான் சினிமா போறது இல்லை. டிக்கெட் எவ்வளோப்பா விஜய் படத்துக்கு? ஆ ஆ ஆ ஆ இது நீங்க என்ன கட்டுப்படுத்தினீங்களா? என்னைக்கானும் பாமர மக்கள் சினிமா பார்க்க வர்றாங்கப்பா. அந்த பாமர மக்களுக்கு நான் வந்து அவங்களுக்காகவே தான் நான் நடிக்கிறேன். எனக்கு சுயலாபமே கிடையாது. அவங்கள என்டர்டெயின் படிக்கிற மட்டும் தான் நான் நடிக்கிறேன். அதனால அவங்களுக்கெல்லாம் டிக்கெட்டு மிக குறைந்த விலையில, இல்லைன்னா இலவசமாக கூட கொடுங்களேன்.
யார் தடுத்தா? அப்ப உங்களுக்கு லாபம் வரும்போதெல்லாம் நீங்க பேசுவீங்க. ஒன்றும் தெரியாம தயவு செய்து விஜய் போன்றவர்கள் பேச வேண்டாம். நீங்க பிளாக்ல டிக்கெட் விற்றீங்க, சினிமா டிக்கெட்டை உயர்த்தி விற்றீங்க, அது சினிமாக்குள்ள பாப்கார்னை கூட உயர்த்தி தான் விற்றீங்க.
இப்ப அரசியல் களம்ன்றதை பொறுத்தவரை விஜய்க்கு ஒன்றும் தெரியலன்னு சொல்ல வரீங்களா மேடம்?
நிச்சயமா நிச்சயம் அது ஒன்றும் தெரியல நான் சொல்லலை.
விஜய்க்கு ஒன்றும் தெரியல, அரசியல் களத்துல விஜய்க்கு ஒன்றும் தெரியல,
சினிமால நடிக்க தெரியும், வசனம் பேச தெரியும், டான்ஸ் ஆட தெரியும், ஏமாற்றமும் தெரியும், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். அப்ப அரசியல் பொருளாதாரம் போன்றவற்றில் விஜய் ஒன்றும் தெரியல.
தெரியலையே, கேளுங்களேன், நான் கேட்குறேன். இதே
tamilisai soundararajan அக்கா பேசும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, விஜய் அவர்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, அவர் தெரிஞ்சு பேசணும், அவர்களுக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. தெரியாதுன்னே வச்சுக்கோங்க. நான் ஒரு சில கேள்விகளை கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆடியன்ஸுக்கு, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே, tamilisai soundararajan அக்கா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது பிஜேபி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக அவர் பாஜகனுடைய தலைவராக இருந்தார், பொதுச் செயலாளராக இருந்தார். அந்த நேரத்தில் 2 டயலாக் tamilisai soundararajan அக்காவுடைய டயலாக் ரொம்ப ஃபேமஸாக தமிழ்நாட்டு அரசியல்ல ரொம்ப ஃபேமஸாக சுத்தி வந்துச்சு. tamilisai soundararajan சொன்னாலே அந்த 2 டயலாகு ஞாபகம் வரும். ஒண்ணு என்ன அப்படின்னு சொன்னா, எது சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, இலை துளிர்கிறதோ இல்லையோ, தாமரை மலர்ந்தே தீரும் சொல்லி அவங்க அந்த கையை எடுத்து அப்படியே ஒரு வீராவாசமா பேசக்கூடியது. அது தமிழ்நாடு ஃபுல்லா மிகப்பெரிய அளவுல பட்டி தொட்டி எங்கும் பரவுச்சு. தாமரை மலர்ந்தே தீரும் மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும் மலர்ந்தே தீரும்னு. ஆனா தாமரை அப்படியே அப்படியே மல்லாந்து தான் படுத்துச்சு தவிர தாமரை மலரல tamilisai soundararajan அக்காவுடைய பீரியட்ல. அதற்கு பிறகு இன்னொரு வார்த்தை அவர்கள் ஃபேமஸா சொன்ன ஒரு வார்த்தை இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, நான் படிக்கிறேன் கேளுங்க. டீசல் விலை திடுக்கிட வைக்கிறது, பெட்ரோல் விலை பயமுறுத்துகிறது, கேஸ் விலை கவலைப்பட வைக்கிறது, மண்ணெண்ணெய் விலையோ மரண அடி கொடுக்கிறது அப்படின்னு சொல்லி tamilisai soundararajan அக்காவுடைய ஃபேமஸ் டயலாக் அவர் எதிர்கட்சியா இருக்கும்போது சொன்னது.
டீசல் விலை திடுக்கிட வைக்கிறது, பெட்ரோல் விலை பயமுறுத்துகிறது, கேஸ் விலை கவலைப்பட வைக்கிறது, மண்ணெண்ணெய் விலையோ மரண அடி கொடுக்கிறது. இப்படி மக்களின் மீது மரண அடி கொடுத்தால் சாதாரண மக்கள் எப்படி வாழ்வார்கள்? இங்கே பிரணாப் முகர்ஜி சொல்கிறார், அங்கே எண்ணெய் நிறுவனங்களின் முதுகில் நஷ்டம் என்ற சுமை ஏற்ற முடியாது என்று. அப்படி என்றால் சாதாரண பாமர மக்களின் முதுகில் இந்த விலையேற்ற சுமையை ஏற்ற முடியுமா? இதற்கு பாரதிய ஜனதா கட்சி கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கிறது.
அந்த டயலாக் கூடவே அவங்க சொன்ன இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயினுடைய விலை உயர்கிறது, அது அரசுக்கு சுமையாக இருக்குது, எண்ணெய் நிறுவனங்களுக்கு சுமையாக இருக்கிறது என்ற காரணத்திற்காக எண்ணெய் நிறுவனங்கள் மீது இருக்கக்கூடிய சுமையை சாதாரண மக்களுடைய முதுகலை ஏற்றுறது எந்த வகையில நியாயம் அப்படின்னு சொல்லி நான் பிரணாப் முகர்ஜியை பார்த்து கேள்வி கேட்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அதே தான் நம்ம இன்னைக்கு கேட்கிறோம். எண்ணெய் நிறுவனங்கள் இன்னைக்கு இன்னும் சொல்ல போனா காங்கிரஸ் ஆட்சி காலத்துல எண்ணெய் நிறுவனங்கள் வந்து நஷ்டத்துல போச்சு. சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெயினுடைய விலை மிகப்பெரிய அளவுல கடுமையாக ஏற்றம் இருந்துச்சு. அந்த நேரத்துல தான் 90 ரூபாய் தாண்டி பெட்ரோல் விலை வந்துச்சு. அந்த பெட்ரோல் விலை 90 ரூபாய் தாண்டி வரும்போது மிக கடுமையாக நம்ம எல்லாம் போராடணும். ஆனா அதற்கு பிறகு பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெயினுடைய வீழ்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல வீழ்ந்தது. ஆனா இந்தியாவுல இந்த பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கல, கேஸ் விலையை குறைக்கல. இன்னும் சொல்ல போனா ஒவ்வொரு முறையும் கேஸ் விலையை ஏத்திக்கிட்டே வந்தாங்க அப்படின்னு. இன்னைக்கு பேசும்போது கூட tamilisai soundararajan அக்கா ஊடால ஒரு வார்த்தையை விட்டாங்க. என்ன அப்படின்னா, கடந்த வருடம் மகளிர் தினத்தை முன்னிட்டு மகளிர் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக 100 ரூபாய் கேஸ் விலையை குறைச்சோம் அப்படின்னாங்க. சரி, கடந்த வருடம் மகளிர் சந்தோஷமா இருக்கணும், அப்ப இந்த வருஷம் சந்தோஷமா இருக்க வேண்டாமா? இந்த வருஷம் ராம நவமி அன்றைக்கு விலையேத்திருக்கீங்களே அப்படின்னா, ராமநவமியினுடைய தினத்துல வந்து விலையேத்திருக்கீங்களே அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப மக்கள் கஷ்டப்படணும் துன்பப்படணும் அப்படின்னா, நீங்க கடந்த வருடம் மகளிர் தினத்தை முன்னிட்டு நீங்க விலையேற்றியதற்கு காரணம் தேர்தல். தேர்தலில் வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னா நம்ம எதையாவது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கேஸ் விலையை குறைச்சிங்க. பிறகு தொடர்ந்து இந்தியாவில் வந்து பல்வேறு மாநிலங்களுடைய தேர்தல் நடைபெற்றது. அப்ப அந்த தேர்தல் எல்லாம் வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கேஸ் விலை அப்படியே இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு விலையேறி விட்டது. இப்போ என்ன சொல்றீங்க அப்படின்னா, அது எண்ணெய் கம்பெனிகளுடைய அவர்கள் விலையேற்றம், அதை நம்ம தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி. 2 தினங்களுக்கு முன்பாக மத்திய ஒன்றிய அரசாங்கம் இந்த பெட்ரோல் டீசல் விலை மீது 2 ரூபாய் கலால் வரி விதிச்சது. அதுதான் விலையேற்றத்திற்கு காரணம். நாமெல்லாம் 2 ரூபாய் கலால் வரி விதிக்கும் போது பெட்ரோல் டீசலுடைய விலை ஏறும்னு நினைச்சோம். ஆனா ஏறல. கொஞ்சம் ஆசுவாசப்பட்டார்கள், அப்பாடா விலை ஏறலன்னு நினைச்ச உடனே கேஸினுடைய விலையை ஏற்றி விட்டீங்க. அப்போ நீங்க சொல்றது என்னன்னா, அது எண்ணெய் நிறுவனங்கள் தான் முடிவு செய்கிறோம் அப்படின்னு சொல்லி. 2014 பாஜக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக காங்கிரஸ் மீது வச்ச குற்றச்சாட்டு எப்படின்னா, இந்த பெட்ரோல் டீசல் கேஸ் விலை உயர்வுக்கு காரணமே எண்ணெய் நிறுவனங்களுடைய அதிகாரம் தான். எண்ணெய் நிறுவனங்கள் தான் இந்த பெட்ரோல் டீசல் விலையேற்றத்திற்கு காரணம். அவர்கள் விலை நிர்ணயம் செய்வதில் வந்து தடுத்துக்கிட்டு ஒன்றிய அரசாங்கம் அதை கொண்டு வரணும் அப்படின்னாங்க. கூடவே ஒண்ணு செஞ்சீங்க, GST வரி விதிப்புக்குள்ளாடி இந்த பெட்ரோல் டீசல் விலை வந்துச்சு அப்படின்னு சொன்னா பெட்ரோல் டீசல் விலை பாதி குறையும் அப்படின்னு சொன்னீங்க. இன்றைக்கு நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு GST அமுல் செய்தாச்சு. ஆனா இந்த நாட்டுல ஒரே வரின்னு சொல்லக்கூடியவர்கள் பெட்ரோல் டீசலை மட்டும் இந்த GSTக்குள்ளாடி கொண்டு வராததனுடைய மர்மம் என்ன? தொடர்ந்து எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது எண்ணெய் நிறுவனங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அதிகாரத்தை கொடுங்கணும் அப்படின்னு சொன்னவங்க ஏன் இன்றைக்கு அதை செய்யவில்லை? இன்றைக்கு எல்லா துறையினுடைய அதிகாரங்களும் கட்டுப்பாடும் நீங்க வந்து தனியாருக்கு தாரை வார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது வந்து பொதுத்துறை நிறுவனமாக இருக்கிறது. இந்த பொதுத்துறை நிறுவனமாக இருக்கிறத கூட நீங்க வந்து தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடிய இந்த சூழல்ல இன்னும் இங்கே பெட்ரோல் டீசல் கேஸினுடைய விலையை எண்ணெய் நிறுவனங்கள் முடிவு செய்யக்கூடிய வகையில் இருக்கு அப்படின்னு சொன்னா, அப்ப நீங்க மக்களை பொய் சொல்லி ஏமாட்டி நீங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறீர்கள். ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தொடர்ந்து பொய் சொல்லிட்டு இருக்கீங்க. இதுதான் உண்மை. இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இன்றைக்கு அனைத்து எதிர்கட்சிகளும் அரசுக்கு எதிராக போர்க்கொடியை தூக்கி இருக்கிறார்கள். இது tamilisai soundararajan அக்காவுக்கு தெரியாதா? 12 வருஷத்துக்கு முன்னாடி tamilisai soundararajan அக்காவுக்கு இருந்த அறிவு இப்ப இல்லாம போச்சா? விஜய் அவர்களை பார்த்து விஜய் அவர்களுக்கு அறிவு இல்லைன்னு சொல்றீங்க, விஜய் அவர்களுக்கு தெரியுந்தா பேசணும், தெரியல அப்படின்னு சொல்றீங்க. அப்ப 12 வருடத்திற்கு முன்பாக தமிழிசை சவுந்தரராஜனுக்கு தெரிந்தது இன்றைக்கு மறந்து போச்சா அப்படிங்கிறதான் கேள்வி. இன்றைக்கு மறந்து போச்சா? இப்ப நீங்க எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாக்கு, ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு நேரத்துல ஒரு நாக்கு, இது என்ன பொழப்புன்னு கேட்கும் tamilisai soundararajan அக்கா அவர்களே, இது என்ன பொழப்பு? அப்ப பெட்ரோல் டீசல் விலை ஏற்றம் அப்படிங்கிறது மக்களுக்கு துன்பத்தை தருகிறது. நீங்க எந்த கட்சியா வேணா இருந்துட்டு போங்க, ஆளும் கட்சிக்கு சாதகமாவே இருந்துட்டு போங்க, ஆனா மக்கள் படக்கூடிய துன்பத்தை அரசுக்கு எடுத்து வைக்கணுமா வேண்டாமா? இங்க பாஜக வந்து, அதாவது ஒவ்வொரு கட்சியும் இந்த மக்களை வந்து எப்படி பார்க்கும் அப்படின்னா வாக்காளர்களாக பார்க்கும். இந்த விஷயத்தை செஞ்சு கொடுத்தா அவனுடைய வாக்கு கிடைக்கும், இவனுடைய வாக்கு நமக்கு கிடைக்கும்னா என்ன பண்ணணும் இப்படின்னு சொல்லி வாக்காளர்களாகவே பார்க்கும். ஆனா பாஜக மட்டும்தான் தன்னுடைய மக்களை வாடிக்கையாளர்களாக பார்க்குது. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த விலையேற்றம். இதுல தமிழ்நாடு அரசாங்கம் வந்து ஒன்றிய அரசாங்கத்தை சொல்றதுக்கு இவங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது. அவங்க கேஸ் விலையேற்றம் செஞ்சாங்கன்னா இவர்கள் கரண்ட் பில்லினுடைய விலையேற்றத்தை செய்யறாங்க. அவங்கள குற்றம் சொல்றதுக்கு இவங்களுக்கும் எந்த தகுதியும் கிடையாது. ஆனா ஒட்டுமொத்தமாக அரசாங்கம் அப்படிங்கிறது மக்களிடம் பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வந்ததுக்கு பிறகு அந்த மக்களை ஏமாற்றுகிறார்கள். உங்களுக்கு நிச்சயமாக வரும் காலத்துல மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் என்று சொல்லி விஜய் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதையத்தான் நாமளும் சொல்றோம். அடுத்து இன்னொரு விஷயம் பேசுறாங்க, உங்களால டிக்கெட் விலையை குறைக்க முடிஞ்சுதா? டிக்கெட் விலையை குறைக்க முடிஞ்சுதா? எவ்வளவு ரூபா டிக்கெட்டு? இவ்வளவு ரூபா விற்குதா? அந்த டிக்கெட் விலையை குறைக்க முடிஞ்சுதான். நான் என்ன கேட்கிறேன், விஜய் அவர்கள் அரசான்னு கேட்கிறேன். டிக்கெட் விலை 150 ரூபா விற்க வேண்டிய டிக்கெட்டை 1000 ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதை விற்கிறவன் எவனோ அவன் மேல நடவடிக்கை எடுங்க. பாப்கார்ன் 20 ரூபாய்க்கு விற்க வேண்டிய பாப்கார்ன் 50 ரூபா 100 ரூபாய்க்கு விற்கிறான்னு சொன்னா விற்கிறவன் மேல நடவடிக்கை எடுங்க. நீங்க தானே ஆளுங்கட்சியாக இருக்கிறீங்க, சட்டம் ஒழுங்கு உங்க கையில தானே இருக்கிறது. இடி ரைடு ஏன் நேரு மாதிரி உங்களுடைய அரசியல் எதிரிகளோட வீட்டுக்கு மட்டும்தான் போகுமா? இந்த தியேட்டர் ஓனருடைய வீட்டுகளுக்கு, இந்த ப்ரொடியூசர் வீட்டுக்கு, இந்த டிக்கெட் விலை அதிகமாக விற்கக்கூடிய விநியோகஸ்தர் வீட்டுக்கு அங்கெல்லாம் போகாதா? அதை கட்டுப்படுத்த வேண்டிய இடத்துல விஜய் அவர்களா இருக்கிறார்கள். விஜய் ஒரு வியாபாரத்தை செய்கிறாரு, சினிமா நடிக்கிறாரு, சம்பளத்தை வாங்குறாரு, ப்ரொடியூசர் அந்த படத்தை வந்து தியேட்டருக்கு விற்கிறாங்க. தியேட்டருக்காரங்க அது அதிகமான விலைக்கு விற்கிறாங்க. ஏன்னா முதல் 2-3 நாட்கள் ஷோ கூடுதலாக இருக்கும், அதிகமான டிமாண்ட் இருக்குது, டிக்கெட்டுக்கு டிமாண்ட் இருக்கும்போது கூடுதல் விற்பாங்க. அது சினிமா டிக்கெட் மட்டும் இல்ல, ஏன் கொரோனா காலத்துல பால் விலை ஏற்றி வித்தாங்களே தெரியாத உங்களுக்கு? நீங்க பாத்துக்கிட்டு தானே இருந்தீங்க. 40 ரூபா விற்க வேண்டிய பாலை கொரோனா காலத்துல பால் விலை தட்டுப்பாடு காரணமாக 100 ரூபாய்க்கு வித்தது தெரியாதா?
வெங்காயத்தினுடைய விலை பதுக்கி வச்சுக்கிட்டு 20 ரூபா விற்க வேண்டிய வெங்காயத்தை 200 ரூபா 300 ரூபாய்க்கு வித்தாங்களே கிலோ வெங்காயம், அது உங்களுக்கு தெரியாதா? அப்போ ஒரு டிமாண்ட் ஒரு விஷயம் இருக்கும்போது அது அதிகப்படியான விலைக்கு விற்கிறது. கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு யாருக்கிட்ட இருக்கு? அரசு கிட்ட இருக்குது. நீ 150 ரூபா டிக்கெட், இன்னைக்கு எல்லாமே ஆன்லைன்ல டிக்கெட் இருக்குது. இப்போ 150 ரூபா டிக்கெட்டு ஒரு 500 ரூபாய்க்கு விற்கிறோம் அப்படின்னு சொன்னா நீங்க அதை விசாரணை நடத்தி அப்படி வித்தவர்கள் மேல நடவடிக்கை எடுத்து ஒரு 10 பேரை ஒவ்வொரு நேரத்திலையும் கைது செஞ்சீங்க, சிறையில் அடைச்சிங்க, அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தீங்கன்னு சொன்னா ஏன் டிக்கெட் விலை ஏறப்போகுது? அப்ப இதை தடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறது அரசாங்கம். அப்ப அந்த அரசினுடைய ஒரு பிரதிநிதியாக இருந்து விட்டு விஜய் அவர்கள் தடுக்கணும், டிக்கெட் விலை அப்படி டிக்கெட் விலை இப்படின்னு சொல்லி பேசுறீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாவது நியாயம் இருக்குதா? நீங்க சொல்றீங்க அடுத்தவங்களுக்கு, அவர்களுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு. உங்களுக்கு என்னதான் தெரியும் அக்கா? உங்களுக்கு என்னதான் தெரியும்? சும்மா எவனா எடுத்தாலும் இதே டிக்கெட் விலை, டிக்கெட் ஊழல், அதுல ஊழல் இருக்குதா கண்டுபிடிங்க. நீங்க 1000 கோடி ரூபாய்க்கு இடி ரேடை விட்டு 1000 கோடி ரூபாய் ஊழல் இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? அதுக்கு பிறகு அது சம்பந்தமா ஏதாவது தகவல் சொன்னீங்களா நீங்க? உங்களுடைய அரசாங்கம் இல்ல. அதே மாதிரி போற போக்குல அடிச்சு விடுறது. இதுல ஊழல் இருக்குன்னா கண்டுபிடிங்க. நாங்க தானே சொல்றோம் ஊழல் இருக்குன்னா அந்த ஊழலில் ஈடுபட்டவர்கள் யாரோ அவர்கள் மேல நடவடிக்கை எடுங்க, கைது செய்யுங்க, தியேட்டர் அதிபர்களை கைது செய்யுங்க, விநியோகஸ்தரை கைது செய்யுங்க. அதிகமான விலைக்கு டிக்கெட்டை விற்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவர்களை கைது செய்யுங்க. அப்ப ஒரு 150 ரூபாய்க்கு ஒரு பொருளை 1000 ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படின்னு சொன்னா மீதம் இருக்கக்கூடிய 850 ரூபா கருப்பு பணம் தானே. இந்த கருப்பு பணம் எங்கே பதுக்கப்படுகிறது? அப்ப அந்த கருப்பு பணத்திற்கு எதிராக நீங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க அதை சொல்லுங்க. நீங்க சொன்னீங்க, அது கூடவே சொன்னீங்க, மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு டிமானிட்டைசேஷன் செஞ்சு கருப்பு பணத்தை எல்லாம் ஒழித்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி. கருப்பு பணத்தை எல்லாம் டிமானிட்டைசேஷன் செய்து ஒழித்து விட்டார்கள் அப்படின்னு சொன்னா, இப்போ ஒரு வாரத்துக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி டெல்லியில ஒரு நீதிபதியினுடைய வீட்டுல கெட்டு கெட்டா பணம் எடுத்தாங்களே, அது என்ன பணம்? கெட்டு கெட்டா பணம் எடுத்தாங்களே, அது என்ன பணம்? 2016 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஒரு கண்டெய்னர் நிறைய லாரியில தமிழ்நாட்டுல அது அதிமுகவுக்கு சொந்தமான பணம்னு சொல்லப்படுகிறது, கண்டுபிடிச்சாங்களே, அது எந்த பணம்? அது எந்த பணம்? இன்னைக்கும் ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்களே. நீங்க கருப்பு பணத்தெல்லாம் கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு சொன்னா ஓட்டுக்கு காசு கொடுக்குறவங்களை நீங்க எப்படி தடுக்க முடிஞ்சது? அவங்களுக்கு எங்க இருந்து வந்துச்சு அந்த பணம்? இன்னும் சொல்ல போனா கருப்பு பணத்தை எல்லாம் நாங்க மீட்டெடுத்துட்டோம்னு சொன்னா இந்த கருப்பு பணத்தை பதுக்கியவர்கள் யார்? காங்கிரஸ் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் சுவிட்சர்லாந்துல வந்து கருப்பு பணத்தை பதுக்கி வச்சிருக்கிறார்கள் சொல்லி மோடி சொன்னாரா இல்லையா? இப்போ மோடி ஆட்சிக்கு வந்து 12 11 வருஷம் ஆகுதே, இன்னைக்கு வரைக்கும் இந்த சுவிட்சர்லாந்துல இந்தியாவில் இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை கொண்டு வச்சவங்க இது வரைக்கும் ஒருத்தரையாவது நீங்க பாஜகவை சேர்ந்தவர்களையோ உங்களுக்கு அனுதாபிகளாக இருக்கக்கூடிய தொழிலதிபர்களை நீங்கள் கைது செய்ய வேண்டாம். ஒரே ஒரு காங்கிரஸ்காரனையாவது நீங்க இதுவரையிலும் கைது செஞ்சீங்களா கருப்பு பணத்தை மீட்டெடுப்பதற்கு? இல்ல. அப்ப டிமானிட்டைசேஷன் சொல்லி அதன் மூலமாக யார் யார்கிட்ட எவ்வளவு பணம் இருக்கு அப்படிங்கிறத நீங்களே தெரிந்து கொண்டு அதுல டிமாண்டை உருவாக்கி இவங்க இவங்க கிட்ட இவ்வளவு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கூட நீங்க ஒரு அமைச்சுக்கு வந்துகிட்டு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதான் இங்க உண்மையான நிகழ்வு.
அப்ப நீங்க கருப்பு பணத்தை ஒழிக்கிறோம்னு சொல்லி எந்த பணத்தையும் ஒழிக்கல. அப்போ ஊழல் செய்யறவன் ஊழல் செஞ்சுக்கிட்டே இருக்கிறான், லஞ்சம் வாங்குறவன் லஞ்சம் வாங்கிக்கிட்டே இருக்கிறான், கடனை வாங்கிட்டு வெளிநாட்டுக்கு போய் தப்பிக்கிறவன் வெளிநாட்டுக்கே இருக்கிறான். ஆனா அப்பாவி மக்கள் ஏற்கனவே கடன்ல வாழ்ந்துகிட்டு இருக்கிறான், தொழில் இல்ல, வியாபாரம் இல்ல, நஷ்டத்துல அண்டண்டைக்கு அவனுடைய வாழ்க்கைய கொண்டு போறதே மிகப்பெரிய அளவுல கடினமான சூழல்ல போய்கிட்டு இருக்கிறான். தினம் தினம் ஒரு தற்கொலை, குழந்தைங்களை படிக்க வைக்க முடியல, பொண்டாட்டிக்கு மருத்துவம் பார்க்க முடியலன்னு சொல்லி அவர்கள் ஒருத்தர் தற்கொலை செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல மீண்டும் பெரிய சுமையை அவர்களுடைய மேல சுமத்துறது எந்த வகையில நியாயம் அப்படின்னு சொல்லி ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு எதிர்கட்சியை சேர்ந்த ஒருத்தர் கேள்வி கேட்டா அதற்கு நியாயமான பதில சொல்லணும். இல்லைங்க இந்த மாதிரி ரீசன் இருக்கு, இதனாலதான் விலை ஏற்றப்பட்டதுன்னு சொன்னீங்க அப்படின்னா உங்களை ஒரு நல்ல அரசியல் கட்சியினுடைய தலைவர்னு சொல்லலாம். அதை விட்டுட்டு அவருக்கு ஒன்றும் தெரியல அப்படின்னு சொன்னா உங்களை எதிர்த்து கேள்வி கேட்டா ஒன்றும் தெரியலன்னு அர்த்தமா? உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? உங்க கட்சியில் இருக்கக்கூடியவனுக்கு எல்லாம் தெரியுமா? என்ன tamilisai soundharrajan அவர்களே, இந்த அளவுக்கு மோசமா போயிட்டீங்க நீங்க. இத்தனைக்கும் 2 மாநிலத்துடைய ஆளுநராக இருந்தவங்க எப்படியாவது எம்பி ஆயிடலாம்னு சொல்லி இறங்கி வந்தீங்க, வீணா போச்சு. இப்போ ஆளுநரும் இல்லை, இதுவும் இல்லை, தலைமை மாநில தலைமையர் பொறுப்பாக தருவாங்களான்னு சொல்லி முண்டி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கும் வாய்ப்பு இல்லாம போச்சு. இந்த கோபத்தை ஏற்றலாம் தீக்கலாம் அப்படின்னு இருந்தீங்க. கரெக்டா தலைவர் தளபதியுடைய அறிக்கை வந்த உடனே கோபத்தை அங்கே கொட்டி தீக்கிறீங்க. எதா இருந்தாலும் கொஞ்சம் கூலா ஹேண்டில் பண்ணுங்க, அதான் உங்க உடம்புக்கு நல்லது. நீங்க டாக்டர், உங்களுக்கு நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.